இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் சிவில் இன்ஜினியரிங் வித் ஸ்பெஷலைசேஷன் இன் ஜிஐஎஸ் அண்ட் ரிமோட் சென்சிங் அண்ட் மோர் வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கதை மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க மழை பெய்கிற மாதிரி ஃபுல்லெல்லாம் பேசி நல்லா பேசி விட்டார் என்ன பேசுறதுன்னு தெரியல இங்கே வந்திருக்கும் எல்லா பத்திரிக்கை நண்பர்களுக்கும் நம்ம எல்லா பிஆர்ஓகளுக்கும் மேடையில் இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய தடவை நான் இங்கே ஒரு உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டாக பலமுறை இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் இன்றைக்கி ரொம்ப புதுசாக இருக்குது ஒரு பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்கள் முன்னாடி நிற்கிறேன் ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எனக்கு நம்ம முரளி சொன்ன மாதிரி நன்றி படம் ராம்நாயணன் சார் என்னை இன்ட்ரூஸ் பண்ணார் அது இப்போ இப்போ கிட்ட கிட்டத்தட்ட இல்லை ஃபார்ட்டி இயர்ஸ் தார் நைன்டீன் எயிட்டி ஃபோர் நாற்பது வருஷம் ஆச்சு ஸோ என்னுடைய சினிமா கரியரில் நிறைய பெரிய கிராஃப் மேலே போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டுருக்கு வெற்றிகரமாக போயிட்டுருக்கு ஸோ இந்த வெற்றிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள் இந்த மீடியா இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக சொல்கிறேன் உண்மையாக சொல்கிறேன் நான் எப்பவும் சொல்கிறது உண்டு ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்லைன்னா ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டரில் ஒரு கெட்டாலிக் ஏஜென்ட் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் மீடியா அப்படிங்கிறது தான் எப்போ நம்புகிறேன் ஸோ சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்மளா மீட் பண்ணுறோம் அப்புறம் அவர்கள் ரெண்டு சேர்ந்து பல படங்களில் நடிச்சிருக்கோம் ஆனால் என்னைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்மந்தியாக நான் ஐ மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் அ வெரி வெரி பிளசன்ட் சர்ப்ரைஸ் ஃபார் மீ இட்ஸ் அ ஃபேண்டாஸ்டிக் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதில் வந்து ரொம்ப அதில் ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியாக இருக்கூட சாந்தியம்மா அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி ஸோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளாக போகிறதுங்கிறது எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ஸோ தேங்க்யூ சார் அண்ட் தென் நம்ம மாப்பிள்ள இவருடைய சந்திப்பு எனக்கு எப்படின்னா ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணேன் சவுத் ஆப்ரிக்காவில் அங்கே நிறைய கண்டஸ்டண்ட்ஸ் அதில் அவர் ஒரு கண்டஸ்டன்ட்டு எனமோ தெரியாது இது ஒரு ஐ ஒரு ஐரானிக் ஸோ அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் சில பேர் பிடிச்சிரு எல்லாம் பிடிச்சிருக்கும் அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபதி தான் அப்போல்லாம் தெரியாது இவர் லவ் பண்ணுவாங்க இது இந்த நாட்டில் தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் சிம்பிளிசிட்டி அண்ட் ஒரு இன்னோசன்ஸு ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஷோ பார்க்கல ரொம்ப பேசிகிட்டு இருப்பார் அண்டு மோர் தென் தட் இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் பாய் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் இஸ் பேசிக்கலி இஸ் டைரக்டிங் ஃபிலிம் நான் பட் மிக மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை பார்க்க போகிறீங்க நீங்கள் அதுக்குண்டான எல்லா தகுதி தகுதிகளும் இருக்குது யூ கேன் டூ ஆக்ரோபேட்டிக்ஸ் டான்ஸ் எக்ஸ்ட்ராடனரி டான்ஸர் இதெல்லாம் இது என்னுடைய மருமகன் அப்படிங்கிற இதில் நான் சொல்லலை அது நான் தான் இப்போவே பார்க்குறேன் ஸோ ஐ வெல்கம் ஹிம் ஆஸ் மை சன் இன் லா டு மை ஃபேமிலி அண்ட் அகெயின் ஐ ஷுட் டாக் அபவுட் மை டாட்டர் நான் எப்போவும் ஐம் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் மை டாட்டர் என்னுடைய முதல் குழந்த பிறந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எவ்வளோ இருந்தோ அதை விட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் லாஃப்டர் இதுவரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கு என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னால் என்னுடைய செகண்ட் டாக்டர் வந்து சொன்ன ஐஷு என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் இல்லை தெரியாது உங்ககிட்ட தனியாக தான் பேசணுமா நம்ம தான் கதையெல்லாம் எழுதுகிறோம் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ ஏதோ லவ் கிவூ இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையாக இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யார் அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது மட்டும் கெஸ்ட் பண்ணல அப்புறம் உமாபதின் உமாபத்தியா எப்படி நான் அங்கே பார்த்தது பிகாஸ் எனக்கு தென் தெரிஞ்சது உமாபத்தின் ஓகே சரி சின்ன வயசுலேருந்து நம்ம ஒரு பயனுடைய தகப்பனும் அவருக்கும் சரி யார் யாருக்காக இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மறுமனாகுமா எங்கே இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசனை எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் ஸோ உமா பற்றி அப்படிங்கிறது நான் கனவுல கூட நான் யோசித்தது கிடையாது பட் ஐ லைக் யூம் பேசிக்கலி இருந்து அப்படி சொன்னாங்க இம்மிடியேட்டாக ஓகே தென் ஐ தாட் என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்குது இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமாக இது கரெக்டான ரூட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க சின்ன ஒரு வடலை பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது பட் இந்த இதில் கரெக்டாக தான் இருக்கும் அண்ட் அகெய்ன் தெரிஞ்சோ தெரியாமலையோ எனக்கு அந்த பையனை நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்ரி செகண்டை நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட் டே ஸோ ஐ ஐம் வெரி ஹாப்பி அப்புறம் ராமேஷ் சார் பற்றி கூட தெரியும் இட்ஸ் அ ஒண்டர்ஃபுல்லாக ஹியூமன் பீங் அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதா ஸோ இந்த அளவுக்கு எவ்ரி திங் வென்ட் அவுன் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயும் ஒரு நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது அண்ட் தென் பி டிசைட் அண்ட் டுடே யு கேன் சி த எனக்கு இது ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார் ஆயுஷ் பார்க்கும்போது இவ்வளோதான் இருந்ததுன்னு எனக்கு இப்போ கூட அப்படி தான் இருக்கு இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் இப்படி உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படி இருக்குது அப்பா அப்போ இது என்ன இது இது அப்படின்னு தென்ன நான் சொல்லுவேன் இது தினது ஏ வரும் ஏபிசி இப்படி டப் பண்ண பணங்கே வருதுன்னு ஸோ இது சொல்லி இப்போ தான் நடந்த மாதிரி இருக்குது டுடே செட் ஷீ செட்டிங் வித் த மேன் ஷீ லவுஸ் ஆஸ் ஒய்ஃப் ஆஃப் ஹிம் ஸோ அவ்வளோதான் ஹாப்பி அண்ட் இதுக்கு முன்னாடி கூட வரதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் ஒரு ரெண்டு பேர் எனக்கு கேட்டாங்க என்ன உங்க டாக்டரு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க சரி எப்படியோ அங்கே வர அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்த அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் இருந்தாலும் சரி ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப்பை டிசைட் பண்ணுவாங்க ஸோ இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் பெரிய இது ஸோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படி இருந்து அப்படிதான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி எந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது இட் இஸ் தேர் ரைட்ஸு அதை நான் எப்பவும் நம்ம விட்டுருவேன் அதுதான் நாங்கள் எல்லாரும் அதான் நம்புகிறோம் அண்டு இத்தனை வருஷமாக என்னையும் சரி சாரி சரி நீங்கள் எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாற்றிருக்கீங்க இனிமேல் வந்து ஆஸ் ஹிடோல்ட் எங்களுடைய குழந்தையும் கூட இது சேம் உங்களுடைய ஆதரவு எப்போ உங்கள் மேலே இருக்கணும் உங்கள் ஆசிர்வாதம் எப்போ உங்கள் மேலே இருக்கணும் தட்ஸ் இட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் வேறு எது இருந்தாலும் நீங்கள் கேளுங்க வி ஆர் வெரி வெரி ஹாப்பி இந்த ஹாப்பினஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணதான் இன்றைக்கி நம்ம மீட் பண்ணிகிட்ருக்கோம் யூ ஸோ மச்